அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியாவில் புதிய அணு உலைகள் அமைக்க அமெரிக்க நிறுவனத்திற்கு அனுமதி. இந்தியாவில் புதிய அணு உலைகள் அமைக்க அமெரிக்க நிறுவனத்திற்கு அந்நாட்டு அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்திய அமெரிக்க சிவில் அணுசக்தி ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் மற்றும் அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ் ஆகியோரால் கையெழுத்திடப்பட்டது. இது தொடர்பான விரிவான பேச்சுவார்த்தைகள், சட்டம் மற்றும் ஒழுங்குமுறை அனுமதிகள், தொழில்நுட்ப அனுமதிகள், பொறுப்பு விதிகள் மற்றும் வரைபடங்கள் தயாரிப்பு ஆகியவற்றை தொடர்ந்து சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான அனுமதி தற்போது வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவில் அணு உலைகள் அமைக்க இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கிருஷ்ணா பி சிங் என்பவருக்கு சொந்தமான கோல்டெக் இன்டர்நேஷனல் என்ற அமெரிக்க நிறுவனத்திற்கு அந்நாட்டின் எரிசக்தி துறை அனுமதி வழங்கியுள்ளது. இந்தியாவில் உள்ள Tata Consulting Engineers, Larsen and Toubro மற்றும் கால்டெக் நிறுவனத்தின் பிராந்திய துணை நிறுவனமான கால்டெக் ஏசியா ஆகிய நிறுவனங்களுக்கு சில நிபந்தனைகளுடன் நவீன அணு ஆயுத தொழில்நுட்பத்தை பரிமாற்றம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பலப்படுத்தப்பட்ட ரஷ்ய அதிபர் புடினின் பாதுகாப்பு கார் வெடிப்பு தொடர்பில் தீவிர விசாரணை ஆரம்பம். ரஷ்யாவின் மாஸ்கோவில் அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் ஆடம்பர லிமோசின் கார் வெடித்த சம்பவத்தின் பின்னணியில் அவருடைய பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புடினின் வெளிநடப்பு விவகாரங்களுக்கும் அதிஉச்ச பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் சமாதான பேச்சுவார்த்தைகளின் நகர்வில் ரஷ்யா உக்ரைன் தரப்புகள் சாதகமான முடிவை வெளிப்படுத்தாத நிலையில் இரு தரப்புக்குமான தாக்குதல் நகர்வுகள் வலுப்பெற்று வருகின்றன. இந்த விடயமே சமாதான பேச்சுவார்த்தைக்கு இருதரப்புக்கும் அழைப்பு விடுத்த அமெரிக்காவுக்கு பெரும் சவாலாக மாறிவிட்டது. இந்நிலையிலேயே ரஷ்யா மாஸ்கோவில் அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் ஆடம்பர லிமோசின் கார் வெடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வெடிப்பு சம்பவமானது அந்நாட்டு பாதுகாப்பு தலைமையகத்திற்கு அருகே இடம்பெற்றுள்ளது. இந்த ஆடம்பர கார் புடினின் வாகன தொடரணிக்கு சொந்தமானது என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த கார் புடினின் நெருங்கிய சகாவான வடகொரிய ஜனாதிபதியினால் பரிசளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினரிடம் விசாரணை நடத்த புடின் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மறுபுறம் ரஷ்யாவின் பெல்கிரேட் பகுதியில் உக்ரைன் இராணுவம் வலுவான தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. உக்ரைன் ஒரே நேரத்தில் ட்ரோன்கள், பீரங்கிகள், ஏவுகணைகள் மூலம் மிக பெரும் தாக்குதலை நடத்தியதாகவும், இதற்கு பதிலாக ரஷ்யா கார்கிவ் மற்றும் ஒடேசா பிராந்தியங்களில் வான்வழி தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் உக்ரைன் மீது நடத்தியதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.
Israel Hamas இடையிலான போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் ராஃபா நகரிலிருந்து பொதுமக்களை உடனடியாக வெளியேற வேண்டும் என இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்தலை விடுத்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் இந்த மாத தொடக்கத்தில் முடிவுக்கு வந்த நிலையில் காசா மீது இஸ்ரேலிய இராணுவம் கொடூரமான தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதலில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சுமார் ஆயிரம் பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் ராஃபா நகரில் மிகப்பெரிய அளவிலான தரைவழி தாக்குதலை நடத்த இஸ்ரேல் இராணுவம் திட்டமிட்டுள்ளதாக தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு மே மாதம் ராஃபா நகரில் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நிகழ்த்தியது. இந்த நிலையில் நேற்றைய தினம் ரம்லான் பண்டிகை தினத்தில் ராஃபா நகர மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவு பிறப்பித்துள்ளமை அரபு நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஏற்கனவே காசாவில் இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக மக்கள் மிக பெரும் அவலங்களை சந்தித்துள்ள சூழ்நிலையில் மக்கள் குடி நெருக்கமிக்க ராஃபா பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் மேலும் பாலஸ்தீனர்களின் உயிரிழப்புகள் பல மடங்காக மாறலாம் என ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளது. டெஸ்லா விற்பனையகங்களுக்கு எதிரே அமெரிக்காவில் மீண்டும் வெடித்த போராட்டம். அமெரிக்காவில் எலன் மஸ்கின் டெஸ்லா நிறுவன கார் விற்பனையகங்களுக்கு எதிரே பொதுமக்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு நெருக்கமானவராக விளங்கும் எலான் மஸ்க் தலைமையில் அமெரிக்க அரசு செயல்திறன் மேம்பாட்டுத்துறை செயல்பட்டு வருகின்றது. அவர் அரசின் சிறப்பு ஊழியர் என்று அமெரிக்க அதிபர் மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசு நிர்வாகத்தில் அவர் செலுத்தி வரும் ஆதிக்கத்தால் அந்நாட்டில் அவருக்கு பாரிய அளவில் எதிர்ப்பெழுந்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக அரசின் செலவினத்தை குறைப்பதற்கான எலான் மஸ்கின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் பல்வேறு நகரங்களில் உள்ள டெஸ்லா கார் விற்பனையகங்களுக்கு எதிரே இந்த மாத தொடக்கத்தில் மிக பெரும் போராட்டங்கள் நடைபெற்றன. இது மட்டுமல்ல, டெஸ்லா கார் விற்பனை நிலையங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டு பல கார்களும் எரித்து சாம்பலாக்கப்பட்டிருந்தன. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் New Jersey, New York, Maryland, Washington, Chicago என நாடு முழுவதும் டெஸ்லா கார் விற்பனையகங்களுக்கு எதிரே பொதுமக்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இதேபோல் பிரிட்டன் தலைநகர் லண்டன் உட்பட சில ஐரோப்பிய நாடுகளிலும் டெஸ்லா விற்பனையகங்களுக்கு எதிரே போராட்டம் நடைபெற்றது. இந்த எதிர்ப்பு காரணமாக டெஸ்லா கார்களை வாங்கியவர்கள் அவற்றை விற்பனை செய்துவிட முயற்சிப்பதாகவும் அத்தகைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து எலான் மஸ்க் செய்யும் நடவடிக்கைகள் அமெரிக்கர்களை மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு வெளியே ஐரோப்பியர்களையும் மிக பெரும் கோபப்படுத்தி இருப்பதால் ஐரோப்பாவிலும் டெஸ்லா கார்களின் விலை மிகப்பெரிய அளவில் சரிவை சந்தித்திருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள்.
அமெரிக்காவால் எங்களை வாங்க முடியாது, கிரீன்லாந்து பிரதமர் ட்ரம்புக்கு பதிலடி. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் அண்டை நாடுகளை வரியினாலும் கருத்தாலும் பல்வேறுபட்ட விதத்திலும் மிக பெரும் அச்சுறுத்தி வருகின்றார். அந்த வகையில் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உலக சுதந்திரத்திற்காக கிரீன்லாந்து மீதான உரிமையும் கட்டுப்பாடும் அவசியம் என கூறிய ட்ரம்ப் டென்மார்க்கிடமிருந்து கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என்று பரபரப்பை ஏற்படுத்தினார். இதையடுத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிரீன்லாந்தை விலைக்கு வாங்கப் போவதாக தொடர்ந்து கூறி வருகின்றார். ஏராளமான கனிம வளங்கள் அங்கு குவிந்து கிடக்கின்றன என்பதால் சீனாவுக்கு போட்டியாக இப்பகுதியை கைப்பற்ற உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்து வருகின்றார். இந்நிலையில் கிரீன்லாந்து பிரதமர் ஜென்ஸ் பிரெட்ரிக் பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், அமெரிக்கா கிரீன்லாந்தை பெறுமென ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகின்றார். நான் அவருக்கு ஒரு விடயத்தை தெளிவாக சொல்ல விரும்புகின்றேன். அமெரிக்கா அதை பெறாது. நாம் வேறு யாருக்கும் சொந்தமானவர்கள் அல்ல. நமது எதிர்காலத்தை நாமே தீர்மானிக்கின்றோம். நம்மால் மட்டுமே தீர்மானிக்க முடியும் என்றும் திட்டவட்டமாக பதிலடி கொடுத்துள்ளார். பிரான்சின் பிரபல தலைவருக்கு கடும் பின்னடைவு, அரசியல் வாழ்க்கையை முடங்கியது நீதிமன்றம். ஐரோப்பிய நாடாளுமன்ற நிதி மோசடி விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து பிரான்ஸ் நாட்டின் தீவிர வலதுசாரி தலைவர் மரின் லூபென் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடவும் தடை விதித்து உடனடி அமலுக்கு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ள சம்பவம் லூபென் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் அரசியலில் நான்காவது முறையாக ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தவர் லூபென். பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் தனிப்பெரும் கட்சியான நேஷனல் ரிலே இந்த முடிவை கடுமையாக விமர்சித்துள்ளது. மட்டுமின்றி இந்த தீர்ப்பினை ஒரு கேலிக்கூத்தென்றும் ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் என்றும் சாடியுள்ளது. கட்சியின் தலைவர் இருபத்தி ஒன்பது வயதான ஜோர்டான் பர்டெல்லா நீதிமன்றத்தால் நேற்று அநியாயமாக தண்டிக்கப்பட்டவர்கள் மரின் லூபென் மட்டுமல்ல, பிரெஞ்சு ஜனநாயகத்தை கொன்று புதைத்து விட்டார்கள் என்று குறிப்பிட்டார். தற்போது ஐம்பத்தி ஆறு வயதாகும் மரின் லூபென் பொது வாழ்க்கையில் ஈடுபட ஐந்து ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மேல்முறையீடு வாய்ப்பும் அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இரண்டு ஆண்டுகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்ட நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் யூரோ அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவரது மேல்முறையீட்டுக்கான கால அவகாசம் முடியும் வரையில் சிறை தண்டனையோ அல்லது அபராதமோ விதிக்கப்படாது. மட்டுமின்றி இந்த நடவடிக்கைகள் அமலுக்கு வர பல ஆண்டுகள் ஆகலாம் என கூறப்படுகின்றது. இதனிடையே லூபென் விவகாரத்தில் நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்புக்கு சர்வதேச அளவில் தீவிர வலதுசாரி அரசியல்வாதிகள் பலர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்கள்.
கனடாவின் ஒன்டேரியோவில் கடும் பனிமழையால் ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு மின்தடை, மக்கள் அவதி. கனடாவின் ஒன்டாரியோ மாநிலத்தின் பல பகுதிகளில் கடும் பனிமழை காரணமாக மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் வீழ்ந்து நொறுங்கியுள்ளன. நூற்றுக்கணக்கான வீடுகள் மின்சாரமின்றி தவிக்க நேரிட்டிருப்பதாக அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் தெரிவித்துள்ளார்கள். இக்காற்று புயல் கிழக்கே நகர்ந்ததால் மின்வெட்டு பிரச்சினை மேலும் மோசமாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒன்டாரியோ மாகாணத்தின் மின்சார அமைப்பான கைட்ரோவன் தெரிவித்ததின்படி ஞாயிற்றுக்கிழமை மதியம் மட்டுமே மூன்று புள்ளி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் மின்சாரமின்றி இருந்தார்கள். சில பகுதிகளில் மக்கள் விரைவில் மின் இணைப்பு பெற முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். பனிமழை காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் அதிகமாக இருப்பதினால் மின்சார வடங்களை சரி செய்வதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாக ஒன்டாரியோவின் மின்சார சபை ஊழியர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றங்கள் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஈரானின் சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் கமேனியின் ஈத் உரை மேலும் பரபரப்பை மத்திய கிழக்கில் ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கிலிருந்து இஸ்ரேல் ஒரு அகற்றப்பட வேண்டிய பினாமி படை. மனிதாபிமானமற்ற படுகொலைகளையும் குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள் என பல்லாயிரக்கணக்கான மக்களையும் இஸ்ரேல் படுகொலை செய்துள்ளது. இஸ்ரேலின் படுகொலைகள் உண்மையான பயங்கரவாதிகள் இஸ்ரேல் தான் என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இணைந்து நடத்தும் படுகொலைகள் மன்னிக்க முடியாதவை என்றும் இஸ்ரேல் ஒரு பினாமி படை என்றும் அவர் முத்திரை குத்தியுள்ளார். காசாவில் இனப்படுகொலையை மேற்கத்திய நாடுகள் செயல்படுத்துவதாக கமேனி குற்றம் சாட்டினார். மேலும் எந்தவொரு அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் பதிலடி கொடுப்பதாக அவர் சபதம் செய்திருப்பதுடன் இஸ்ரேல் தன்னுடைய படுகொலைகளை எல்லையின்றி செய்து வருவதாகவும் இதன் காரணமாக இஸ்ரேல் அழிக்கப்பட வேண்டிய ஒன்று என்றும் தேவை ஏற்பட்டால் இஸ்ரேலை நாம் தரைமட்டமாக மாற்றுவோம் என்றும் அயதுல்லா அல் கமேனி கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏற்கனவே ஈரான் அமெரிக்கா இடையே மிக பெரும் மோதல் போக்கு ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலை தரைமட்டமாக்குவோம் என ஈரான் அதியுச்ச தலைவர் வெளியிட்ட அறிவிப்பு மேலும் சிக்கலான சூழ்நிலையை மத்திய கிழக்கு முழுவதும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு ஈரானை சுற்றியுள்ள பகுதிகளில் அமெரிக்கா பத்து இராணுவ தளங்களை கொண்டுள்ளது என்பதை அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என ஈரானின் விண்வெளி தளபதி தெரிவித்துள்ளார். சுமார் ஐம்பதாயிரம் துருப்புக்களை கொண்டுள்ள அமெரிக்க இராணுவம் கண்ணாடி அறைக்குள் அமர்ந்து கொண்டு கல்லெறியக்கூடாதென்றும் அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, மத்திய கிழக்கில் அமைந்துள்ள அமெரிக்க துருப்புக்களின் தளங்கள் அனைத்துமே ஈரானின் ஏவுகணை வீச்சுக்குள் வருகின்றது என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இவர்கள் முதலில் இலக்கு வைக்கப்படலாம் என்றும் அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கையை ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் விண்வெளி தளபதி விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.